அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற, என்ன லுக்கு?
பெரியோர்களே, இப்ப நீங்க மேடையில பார்க்க போறது பெரிய அதிசயங்க, ஆச்சரியமுங்க.
உடனடி நன்மையாய் ஒன்றை நான் எதிர்பார்க்கிறேன். இனி எவனும் தமிழ்நாட்டிலே பொது இடத்திலே அமர்ந்து மது அருந்த கூடாது.
பொது இடத்திலே அமர்ந்து மது அருந்த கூடாது.
Few minutes later.
மாநாட்டு பந்தலுக்கு வருவதற்கு முன்னால் சில தொண்டர்கள் புதர் பகுதியில் குழு குழுவாக அமர்ந்து மது அருந்திவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது.
திண்டிவனத்துல முடிவு பண்ணி பச பாண்டிச்சேரி வழியா விட்டாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
எங்க கிடைக்கும்? காந்தி ஜெயந்தி
கிடைக்கும். அதை போய் வாங்கிட்டு வரணும். கார் 200
200 ரூபா கேக்குறாங்களா? எங்க
அது? எங்க அது ஊருக்குள்ள தான் போகணும்.
ஊருக்குள்ள போனாங்களா? சரிங்கண்ணா, ரைட், ஓகே. உள்ள போங்க, உள்ள இருப்பாரு காரல்.
சரி.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
பீர்ல 4%ல இருந்து 5% தான் ஆல்கஹால் இருக்கணும். ஆல்கஹால் தான் போதை தரக்கூடிய ஒன்று.
தெரியுது, நீ மூடு.
பிராண்டி விஸ்கிலாம் 35% மேல இருக்கும். 100 மில்லி எடுத்துக்கிட்டா 35% ஆல்கஹால் இருக்கும். 35 மில்லி, 40 மில்லி. பிராந்தியில 40க்கு மேல. அதெல்லாம் ராவா குடிக்க முடியாது. பீர் அப்படியே ஊத்திக்கலாம்.
போதை ஏறி போய் தகராறு பண்றியா? போதை ஏறாதனாலதான் தகராறு பண்றான். பொழுது சாய உள்ள வந்தப்படா குடிச்சுக்கிட்டே இருக்கப்படா, நீரா புளியத தவிர போதை ஏற்ற பாடு.
பிராந்தி விஸ்கில ஏதாவது கலந்து சோடா கலந்து தான் குடிக்கணும், இல்லைன்னா தண்ணி ஊத்தி தான் குடிக்கணும். ஏன்னா அவ்வளவு கான்சென்ட்ரேட்டட் ஆல்கஹால் இருக்கும், அடர் ஆல்கஹால் இருக்கும் அதுல.
எம்ஆர்பி ரேட்டை விட அதிகமா 10-20 கூட வச்சு விற்கிறாங்க சார். சில நேரத்துல மூடி திறக்க வர மாட்டேங்குது. கீழே ஒரு தட்டு மேல ஒரு தட்டு தட்டுற கிரு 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 சுத்திக்கிட்டே இருக்கு சார். இவ்வளவு சிரமப்பட்டு குடிச்சும் போதை ஏற மாட்டேங்குது.
இந்த இடது பக்கத்துல இருக்க தம்பி நாற்காலியை தூக்காதீங்க, பேரிகார்டு வந்து தாண்டி குதிக்கிறது முயற்சி பண்ணாதீங்க. தயவு செய்து மாநாட்டை சீர்குலைக்கிற மாதிரி நடந்தக்கூடாது. தயவு செய்து அமைதியா இருங்க.
ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
டாஸ்மாக் கடை திறந்து வச்சிருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக நான் போராடுவேன், சிறுத்தையா பாய்வேன் அப்படின்னு சொல்லணும். அவங்களே கூட்டி பக்கத்துல வச்சிருந்து திருமாவளவன் நாடகம் போடுறதா?
ஏண்டா இதுக்கு பேரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின்.
எனக்கு கிடைக்கும்.
எங்க கிடைக்கும்? காந்தி ஜெயந்தி
அதை போய் வாங்கிட்டு வரணும். கார் 200
200 ரூபா கேக்குறாங்களா? எங்க
அது? எங்க அது ஊருக்குள்ள தான் போகணும்.
ஊருக்குள்ள போனாங்களா? சரிங்க.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா. தம்பி, உன் இஷ்டப்படி என்ன ட்ரெயினுக்கு வெளியே தள்ளி விடு.
கிரீஷ் டப்பாவை எப்படி உதச்ச? அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் சேர்த்து போச்சு.
ஒரு கட்டத்தில் பெண்கள் இருந்த பகுதிக்குள் ஆண்கள் கூட்டம் புகுந்ததால் பெண்கள் கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொண்டனர். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் செய்து விடாதீர்கள் என மேடையில் இருந்து கோரிக்கை வைக்கும் நிலைக்கு திருமாவளவன் தள்ளப்பட்டார்.
தம்பி, பெண்கள் உட்கார்ந்திருக்க இடத்துல நீ போய் கும்பல் இப்படி ஏறாதீங்க.
இங்க முண்டி அடிச்சு ஏன் மேலே ஏறி நிக்கிறீங்க? உட்காருங்க. மாநாட்டை சீர்குலைக்கிற மாதிரி நடந்தக்கூடாது. தயவு செய்து அமைதியா இருங்க. அவன் யார் நாற்காலி எடுக்கிறது? போலீஸ் சார், அந்த அந்த நாற்காலி வாங்கி இந்த உள்பக்கம் போடுங்க. அந்த இடத்துல அவ்வளவு பெண்கள் உட்கார்ந்து இடத்துல ஏன் தம்பி இப்படி ஏறிட்டு வர்றீங்க? சொன்னா கேட்க மாட்டீங்களா?
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
மாநாட்டு பந்தலுக்கு வருவதற்கு முன்னால் சில தொண்டர்கள் புதர் பகுதியில் குழு குழுவாக அமர்ந்து மது அருந்திவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது.
திண்டிவனத்துல முடிவு பண்ணி பச பாண்டிச்சேரி வழியா விட்டாங்க.
இந்த மாநாடு கலைந்து செல்லுகிற போது நான் ஒவ்வொருவரும் ஒரு 10 பேரையாவது குடிப்பவர்களை மனமாற்றம் செய்வோம் என்கிற உறுதிப்பாட்டை எடுக்கிற மாநாடாக இது அமைந்தால் கடைகளை யாரும் மூட வேண்டிய அவசியம் இல்லை. கடைகளை யாரும் மூட வேண்டிய அவசியம் இல்லை. கடைகளை யாரும் மூட வேண்டிய அவசியம் இல்லை. கடைகள் தானாக மூடிவிடும்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்து
நிச்சயமா உறுதியா சொல்றேன், அடுத்த காந்தி ஜெயந்தி கொண்டாடுற போது தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு தமிழ்நாடு இருக்கும்.
மதுக்கடையை திறந்தது யார்? அதான் பேச்சு. திறந்தது மாநில அரசு, அதான் ஐயா கருணாநிதியுடைய அரசு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இந்த மாநாட்டில் திமுகவை எப்படி அழைக்கலாம்? திமுக அரசு இங்கே நடக்கிறது. கடைகளை திறந்து வைத்து அவர்கள்தானே வியாபாரம் செய்கிறார்கள். அவர்கள் எப்படி திருமாவளவன் மாநாட்டு மேடைக்கு வர வேண்டும்? அப்படி இருந்தும் திமுக அந்த மாநாட்டு மேடைக்கு வருகிறது என்றால்
மானங்கெட்ட பிறவிகள், வெக்கங்கெட்ட பிறவிகள்.
சாதி ஒழிப்பு பேசுவாங்களாம், ஆனா கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிங்கிற ஒரு சாதி கட்சி கூட்டணி வச்சுக்கிற கூட்டணிக்குள்ள இவங்க இருப்பாங்களாம். மது விலக்கு கேட்பாங்களாம், ஆனா மது ஆலைகள் நடத்தக்கூடிய முதலாளிகளுக்குரிய திமுக கூட கூட்டணி வைப்பாங்களாம். என்னையா உங்க லாஜிக்கு? அவங்களே வைப்பாங்களா, அவங்களே எடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் என்ன அடங்கமறு, அப்புறம் என்ன அத்துமீறு, அப்புறம் என்ன திமிரி எலி, அப்புறம் என்ன திருப்பி அடி. வேணா அடங்க மறுக்கு பிற அமைதியா இரு, அடக்கமா இரு, திருட்டுக்கு துணைவோ, திமுகவோட இரு அப்படின்னு மாத்திக்கோங்க.
நக்கல்யா அவனுக்கு.
நீ மதுக்கடையை மூட வேண்டாம், மது விலக்கும் சாத்தியப்படுத்த வேண்டாம். முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்கள் டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன் அவங்கெல்லாம் நடத்தக்கூடிய மதுபான ஆலைகளை முதல்ல இழுத்து போட முடியுமா?
மாட்டினாடா மானஸ்த.
கருணாநிதி இந்த மாதிரி மதுவிலக்கு வேணும்னா மத்திய அரசு கூடுதலாக நிதி வேணும், அதை கொடுத்தீங்கன்னா நாங்கள் மதுவிலக்கு அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு காங்கிரஸ் தரலையா, அதனால இவர் மதுக்கடைகளை ஓபன் பண்ணிட்டாராம். ஏன்? நிதி பற்றாக்குறையின் காரணமாக. இப்படி யாராவது முட்டு கொடுத்து கேள்விப்பட்டீங்களா? இப்படி ஒரு மாநாடு நடத்திட்டு கருணாநிதிக்கு முட்டு கொடுத்துக்கிறீங்களே, திமுகவுக்கு இந்த அளவுக்கு நீங்க அடிமையா போறதுக்கு அவசியம் என்ன இருக்குன்னு கேக்குறேன்.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
டேய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
ஆமா.
எங்க வச்சான்?
மது ஒழிப்பு மாநாடு ப்ரோ, கள்ளக்குறிச்சியில.
எப்படி வச்சான்?
மது கடைகளை நடத்துற திமுக காரங்களை கூடவே வச்சுக்கிட்டு தான்.
எதுக்கு வச்சான்?
மது விலக்கு கொண்டு வரணும்னு தான்.
என்ன இங்க கொண்டு வந்த?
எதுவும் கொண்டு வரல ப்ரோ, வரும்போதே பிளாக்ல சரக்கு வாங்கி அடிச்சிட்டு வந்துட்டோம்.
என்ன இங்க கொண்டு போற?
இது திமுக மாநாடா இருந்தா வாழத்தார கழட்டிட்டு போயிருப்போம். இங்கேதான் ஒண்ணுமே இல்லையே.